அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான விசு வாவசு வருடம் ஆடி மாதம் பதினான்காம் நாள் புதன்கிழமை. அருமையான புதன்கிழமை. பெருமாளுக்கு இனிப்பு வாங்கி கொடுங்க. பெருமாளுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவர் நிறைய காக்கா பிடிக்கலாம். அவரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏதாவது வேலை ஆகணுமா, ஏதாவது வாங்கி கொடுக்கணும். சும்மா போயிட்டு நீங்கள் வந்து ஒருத்தர் நம்ம கிடைச்சிட்டாருன்றதுக்காக சும்மா சும்மா எதை போய் திரும்ப திரும்ப நமக்கு வந்து ஒரு இயக்குனர் பழக்கம் அப்படின்னா சும்மா சும்மா போய் அவரை போய் தொந்தரவு பண்ணக்கூடாது. நீங்கள் போகும்போது ஏதோ ஒன்று வாங்கிட்டு போனீங்கன்னா அவங்க வந்து ஒரு முகமலர்ச்சியோட ஒரு மனமலர்ச்சியோட உங்களை ஏற்றுப்பாங்க. அந்த மாதிரி தான் கடவுள் வந்து நீங்கள் சும்மா சும்மா போய் ஐயா நான் வரும்போது வெறும் கையோடையே வருவீங்கய்யா, போகும்போது நீங்கள் ரெண்டு கையும் நிறைய அளவுக்கு கோடிகளாக கொடுத்து அனுப்புனுங்கய்யா அப்படின்லாம் போய் கேட்டிங்கன்னா கடவுள் டென்ஷன் ஆகிடுவார். ஏண்டா பத்து ரூபா கொடுத்து துளசி வாங்கிட்டு வர முடியல, இங்கே வந்து நீ பத்தாயிரம் கோரிக்கை வைக்கிறியா அப்படின்னு பெருமாள் திரும்பி கேட்டாருன்னா நம்ம எங்கே கொண்டே மூஞ்ச வச்சுக்கிறது. அதனால் போகும்போது ஒரு அரை கிலோ ஸ்வீட்டு, ஒரு துளசி மாலை, பூக்கள் எதுவும் வாங்க முடியலையா தயவு செஞ்சு போய் மன்னிப்பு கேளுங்க அவர்கிட்ட. அதாவது உங்கள்கிட்ட உண்மையிலே காசு இல்லைன்னா வேற, ஐயா பத்து ரூபா கொடுத்து என்னால் துளசியே வாங்க முடியலையா, நான் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன், என்னை விட்டுருங்க, என்னை மன்னிச்சிருங்க, என்னை கொஞ்சம் ரெடி பண்ணுங்க. ஏன்னா அது வேற, அது பெருமாள் உங்களை வேற லெவலில் ரெடி பண்ணிடுவார். பாக்கெட்டில் ஒரு ஐயாயிரம் ரூபா பணத்தை வச்சுக்கிட்டு துளசி வாங்கினா பத்து ரூபா செலவாயிருமேன்னு நீங்கள் வந்து வெறுங்கையோட போய் அங்கே கொடுக்குற தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டு அங்கே இருக்கிற துளசி எடுத்து காலை சரிக்கிட்டு வரக்கூடாது. எல்லாத்தையும் பெருமாள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். அதனால் போகும்போது நல்ல ஒரு மாலை, போகும்போது நல்ல ஒரு இனிப்பு வாங்கிட்டு போங்க. உங்கள் குழந்தைகளுக்கு கல்வி ரொம்ப சிறப்பாக வரும். வாங்க, திதி யோகம் கரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை ரெண்டு இருபத்தொம்போது வரைக்கும் பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. இரவு பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் அஸ்தம், அதன் பின்பு சித்திரை. அதிகாலை நாலு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் சிவம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சித்தம் naamayogam. சித்தம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்வினி, யோகி கேது, அவயோக நட்சத்திரம் சுவாதி, அவயோகி ராகு. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவருடைய பிறந்த தினம் இன்று. அன்பர்களே வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு சுக்கிரன் புதன் மிதுனத்துல, சூரியன் கடகத்துல, கேது சிம்மத்துல, சந்திரன் கன்னியில, ராகு கும்பத்துல, சனி பகவான் மீனத்துல. இதுல வந்து மதியத்துக்கு மேல ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடைபெறுகிறது. செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் வந்து கேதுல கீழே இறங்கி வர்றார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். தலைவர் வந்து என்னோட அவயோகியை விட்டு யோகி பிரிஞ்சு வெளியில வர்றார். வந்துகிட்டு இருக்கார் யா, நம்ம லக்னத்தை நோக்கி வர்றார் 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 அப்படிங்கிற நம்ம அண்ணன் வந்துகிட்டு இருக்கார், இதோ வந்து விட்டார், அருகில் வந்து விட்டார் அப்படின்லாம் சொல்றோம்ல, அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷம். செவ்வாய் பெயர்ச்சி கன்னிக்கு வருகிறார் செவ்வாய். புதன் செவ்வாய் சேர்க்கை. நாலாம் பார்வையாக அப்படியே எங்க பார்ப்பார்? நாலாம் பார்வையாக தனுசை பார்ப்பார். ஏழாம் பார்வையாக சனி பகவானை பார்ப்பார். எட்டாம் பார்வையாக அவரோட சொந்த வீட்டையே பார்ப்பார். இனி வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செவ்வாய் கன்னியில் இருக்க போகிறது. மதியத்துக்கு மேல செவ்வாய் சந்திரன் சேர்க்கை. வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. இதுவரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.